அருமையானவர்களே, ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு பயங்கரமான வருத்தத்தை அந்த தாய் உணர்வாள், எந்த அளவுக்கு அறிவியல் கூறுகிறது என்று சொன்னால், சராசரி ஒரு மனிதனுடைய நாடி துடிப்பு எழுபதில் இருந்து தொண்ணூறு வரை ஏற்படுகிறது. ஆனால் பிரசவம் சந்தர்ப்பத்திலே ஒரு தாயுடைய நாடி துடிப்பு இருநூத்தி இருபதை அடைகிறது என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனை உயிரோடு வைத்து ஒரு இரும்பால் அல்லது செலசால் ஓங்கி அந்த மனிதனுடைய மூட்டுகளுக்கு அடித்தால் அவன் எந்த அளவுக்கு வலியை உணர்வானோ இதைவிட முப்பத்தி ஆறு மடங்கு வலியை பிரசவ சந்தர்ப்பத்திலே ஒரு தாய் உணர்கிறார் என்பதாக தற்கால அறிவியல் இதை நிரூபித்து காட்டுகிறது. இந்த அளவுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது தாய் வருத்தத்தை உணர்கிறாள். எந்த அளவுக்கு என்றால் மரணத்தை கூட அந்த தாய் தொட்டுவிட்டு வருகிறார். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வருத்தம் தான் இந்த பிரசவ வேதனை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா எப்படியாப்பட்ட வருத்தத்தை அனுபவித்தார்கள் தெரியுமா? அவர்களே சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவிலே குறிப்பிடுகிறார்கள். ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், ஃபமா வஜத்து லஹு மஷக்கத்தன் ஹத்தா வதஅதுஹு. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்களை நான் பெற்றெடுக்கும் வரை ஒரு சிறு துளி வருத்தத்தை கூட நான் உணரவில்லை என்பதாக ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு நான் பிறப்பதினால் என்னுடைய தாய்க்கு ஒரு சொட்டு வலி கூட இருக்கக்கூடாது என்ற நினைப்பில் பிறந்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் பெற்றெடுக்கும் பொழுது எந்தவித பிரசவ வேதனையையும் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா உணரவில்லை. இந்த உலகத்திலே ஹஜ்ரத் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது அந்த பிரசவ வேதனையை உணர்ந்தார்கள். சூரா மர்யமிலே அல்லாஹ் இதை பற்றி தெளிவாக கூறுகிறான். ஆனால் கண்ணியமானவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதர் வரும் வரை உலகத்திலே பிரசவ வேதனையை அனுபவிக்காத ஒரே பெண்மணி யார் என்று சொன்னால் அது ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக மட்டும் தான் இருக்க முடியும். காரணம் என்ன? அவர்கள் பெற்றெடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அல்லாஹ் பிரசவ வேதனையை கூட அந்த தாய்க்கு கொடுக்கவில்லை. கண்ணியமானவர்களே.